பணம் கிடைக்க தடையாக இருக்கும் ராமமூர்த்தி போன்றவர்களுக்கு அவங்கள சப்போர்ட் பண்றதா அப்படிங்கிறது கேள்வி இருக்கு.
ம். ம்.
இப்ப இதுல வந்து நம்ம neomax விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இலக்குங்கிறத விட நம்மளுடைய எதை நம்ம போக்கஸ் பண்றோம் அப்படின்னா, neomax நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு மோசடியான முறையில ஒரு பிசினஸ் நடத்தி இருக்கு.
ம். ம். அரசாங்க சட்டத்தை ஏமாத்தி மக்கள்கிட்ட இருந்து ஒரு செயற்கையான முறையில ஒரு வளர்ச்சியை சொல்லி பணத்தை பிடிங்கிருக்காங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
கண்டிப்பா. ஆமா,
இது தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
அதுவுமே நம்ம சொல்லல, வழக்குல சிக்கி இருக்கு.
அதுக்கப்புறம் விசாரிச்சு
மோசடி நிறுவனங்கிறத வந்து மோசடி ஈடுபட்டிருக்கு ப்ரூவ் ஆயிருக்கு.
ம்.
லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப நம்ம அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்புல நின்னுதான் அந்த neomax மோசடி கும்பலுக்கு எதிரான ஒரு தகவலை நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதாவது அவங்களுக்கு எதிரான என்ன, அந்த மோசடியை நம்ம அம்பலப்படுத்துறோம்.
ம். அவ்வளவுதான்.
அப்ப அதுல நடைபெற்ற மோசடி எப்படியெல்லாம் நடைபெற்று இருக்குது, எப்படியெல்லாம் அவங்க வந்து ஏமாத்தி இருக்கிறாங்க, மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். இப்பயும் செட்டில்மெண்ட்ங்கிற பேர்ல எப்படி பணத்தை திருப்பி வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம சொல்றோம். நம்ம அது புரிஞ்சுக்கிறதுக்காக மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு அடையணுங்கிறதுக்காக நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சொல்ல
அதை திரும்பியும் பணம் கேட்கறாங்க.
அததான்
ஏற்கனவே பணம் வாங்கி ஏமாத்தி தான் கோர்ட்ல போய் நிக்கிறாங்க. இப்ப இன்னமும் திருப்பி பணம் கொடுங்கன்னு கேட்கறாங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் நம்ம.
விஷயம் இருக்கு.